இன்றைக்கி நம்ம பார்க்குற வண்டி Ertiga sir, Maruti Suzuki Ertiga. இன்றைக்கி மார்க்கெட்டில் ரொம்ப ரொம்ப ரேரான வண்டி, டீசல் வேரியண்ட் வண்டி. எந்த அளவுக்கு தெளிவாக இருக்குது பாருங்கள். ரெண்டாயிரத்தி பதிமூணு மாடல், ஒரு லட்சத்தி முப்பத்தையாயிரம் கிலோமீட்டர் ரன் பண்ணியிருக்காங்க. இந்த வண்டி பார்த்தீங்கன்னா டீசல் வேரியண்ட்டில் விடிஐ வேரியண்ட்டு சார். விடிஐயில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நாலு பவர் விண்டோ வந்துடும், ரூப் ஏசி எல்லாமே வந்துடும். எர்டிகா பொறுத்த வரைக்கும் மைலேஜ் தான் சார். கம்பல்சரி இருபது மைலேஜ் கொடுக்கும். உள்ள இன்டீரியர் அவுட்லுக் எல்லாமே பார்த்தாலும் அவுட்லுக்லாம் தெளிவாக இருக்கும் சார். வண்டியோட இன்டீரியர் பாருங்கள். கம்பெனி ஃபிட்டட் செட்டு வந்துடும் சார். நாலு பவர் விண்டோஸ் வந்துடும். வண்டியில் அடிஷ்னலாக டிவி போட்டிருக்காங்க. Roof A C, leather seat cover. இந்த பாருங்கள், இன்டீரியர் கண்டிஷன் எல்லாமே நல்ல கண்டிஷனில் இருக்குது. ஒரு ஏழு பேர் செவன் சீட்டர் வண்டி எர்டிகா இன்றைக்கி தாராளமாக போகலாம். அபிகார்ஸில் எர்டிகா நம்ம வீடியோ பண்ணி ரொம்ப நாள் ஆச்சு. வண்டி காலையில் தான் சார் வந்தது, உடனே வீடியோ பண்ணிகிட்ருக்குறோம். ஒரு தெளிவான வண்டி சார். இன்றைக்கி மார்க்கெட்டில் நிறைய பேர் விரும்பி எடுக்கிற வண்டி. மார்க்கெட் ரீவேல்யூவில் நல்லா இன்றைக்கி போய்ட்டுருக்க வண்டி சார். இந்த வண்டி நம்ம ஆஃபீஸில் தான் இருக்குது. இந்த வண்டியில் ஏபிஎஸ் டைப் வந்துடும் சார். விடிஐயில் ஆப்ஷன் வண்டி. இந்த வண்டி ப்ரைஸ் பார்த்தீங்கன்னாக்கா கஸ்டமர் கேட்ட ரேட்லாம் பார்த்தீங்கன்னா நாலு ஐம்பது கேட்டிருக்காரு சார். இந்த வண்டி நம்ம கொடுக்க போகிற ப்ரைஸு மூணு லட்சத்தி தொண்ணூத்தையாயிரம் ரூபாய் கொடுக்க போகிறோம். ரெண்டாயிரத்தி பதிமூணு model, third owner sir. Third owner, insurance எல்லாமே கரண்ட்டில் இருக்குது. ஆர்சி ஓனர் வண்டி தான். இந்த வண்டிக்கு நேம் ட்ரான்ஸ்ஃபர் வேண்டுனாலும் பண்ணி கொடுத்துடலாம். நிறைய கஸ்டமர் கேட்டிருந்தீங்க எர்டிகா வந்தால் இண்டிவிஜுவலாக சொல்லுங்கன்ட்டு. வண்டி இப்போ தான் வந்தது, உடனே வீடியோ போட்டுட்ருக்கோம். எந்த அளவுக்கு தெளிவாக இருக்குது பாருங்கள் வண்டி. ஒரு தெளிவான வண்டி சார். வண்டி நம்ம லொக்கேஷனுக்கு வந்துருச்சு சார். அபிகார்ஸில் தான் இருக்குது. நேரில் வந்தீங்கன்னா நீங்கள் செக் பண்ணி பார்த்து எடுத்துக்கலாம். நிறைய கஸ்டமர் கேட்குறீங்க. நம்ம லொக்கேஷன் ராணிப்பேட்டை மாவட்டம் ஆற்காடு சார். ஆற்காடு அபிகார்ஸ்.